வாழ்க வளமுடன். துரிய தவமே உலகெங்கும் வழங்கப்படுகின்ற உச்சநிலை தவமாகும். அஷ்டாங்க யோகத்தின் முடிவான சமாதி என்ற பெரும்பேறு துரியத்தின் வழியாக கிடைக்கும் என்பதும் உண்மையாகும். சமாதி என்றால் சமம் ஆதி என்று பொருள்படும். ஆதி என்ற மெய்ப்பொருளுக்கு சமமாக தன்னை உயர்த்தி உணர்ந்து கொள்ளுதல் என்பதாகும். இது எவ்வளவு காலத்தில் கிடைக்கும் என்று கேட்டால், நம்முடைய karma என்ற வினைப்பதிவுகளே அளவு கோலாக இருக்கிறது என்று சொல்லலாம். இத்தகைய கர்ம வினைகளை தீர்க்கவே அகத்தாய்வு என்ற தற்சோதனை பயிற்சி உதவுகிறது.
இந்த துரியம் என்ற தவம் உச்சிநிலை, சுத்தி, பிரம்மரந்திரம் என்ற பெயர்களாலும் அறியப்படுகிறது. பிரம்மம் என்ற உண்மை தத்துவத்தையும் பிரம்ம ஞானத்தையும் வழங்கக்கூடிய தவமே துரிய தவமாகும். இந்த துரிய தவம் எப்படி இயற்றுவது என்றால், முதலில் ஆக்கினைச் சக்கரத்தில் நினைவைச் செலுத்தி மனதை ஒன்றிடச் செய்து தவ ஆற்றலை கூட்டிக் கொள்ள வேண்டும். பிறகு துரிய சக்கரத்தில் நினைவைச் செலுத்தி மனதை ஒன்றிடச் செய்து தவம் செய்ய வேண்டும். எப்படியெனில் பத்து நிமிடங்கள் ஆக்கினையிலும் பத்து நிமிடங்கள் துரியத்திலும் ஆகும்.
ஆக்கினை தவம் மட்டும் தனியாக செய்ய முடியும். துரியத்தவம் தனியாக செய்ய முடியாது. நேரடியாக பயனும் கிடைக்காது. அதனால் ஆக்கினையில் தவ ஆற்றலை கூட்டிக் கொண்ட பிறகுதான் துரியத்தவம் என்பதுதான் முறையானது ஆகும். துரியத்தவம் உச்சநிலை தவம் என்பதால் நீண்ட நாட்கள் நீண்ட வருடங்கள் என செய்து கொண்டே வரவேண்டும் என்பதே உண்மை. இதை வேதாத்திரி மகரிஷியும் தன்னுடைய அனுபவத்திலே உணர்ந்து அதை வெளிப்படுத்தியுள்ளார். முக்கியமாக அருகுண சீரமைப்பும் கர்ம வினைகளை களைதலும் நம்மை துரியத்திற்கு தகுதியாக்கித் தரும். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.